ஹாய், நம்ம கடை வந்து ஓரளவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாப்பா எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஷெட்டெல்லாம் அடித்து ஒரு அளவு முக்கால்வாசி தாண்டி வந்துட்டு நல்லா வண்டி விட ஸ்பேஷியஸாக நல்லா எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ஷெட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க அப்பாவோட ஹார்ட் ஒர்க் தாங்க. என்ன செய்ய, மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் இதுக்குன்னு எடுத்து வைக்கணும். இருக்கிற நிலமையில இது ஒரு நிலமை அப்படின்ற மாதிரி தான். சரி, இருந்தாலும் காட் எப்படியாவது ஒரு வழி அடித்தால் ஒரு வழி திறப்பாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பல வழி நம்மளுக்கு திறக்குன்ற ஒரு நம்பிக்கையில் இதில் வந்து இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக பின்னாடி நம்மளுக்கு ஸ்பேஸும் இருக்குது, எந்த திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். கடை இப்போ நல்லா இது பெருசாக இருக்கிறனால அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. நல்லா தாராளமாக இருக்குது அப்படின்ட்டு இந்த தரையெல்லாம் நம்ம வந்து போட்டோம், எல்லா ஷெட்டும் நம்ம அடிச்சிருக்கோம். ஸோ கடை மாற்றிருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குங்க. கடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈசிஆர் ரோட்லேயே இருக்குது. அதாவது கான்டாக்ட் நம்பர் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறாங்க. கான்டாக்ட் நம்பர் இல்லாதவங்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க யாருக்காவது நம்பர் வேணும்னா கமெண்டில் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுற நம்பர்னால். அவ்வளோதான். கடை வந்து ஒரு பாதி தான் கிளியர் பண்ணியிருக்காங்க, இன்னும் பாதி அப்படியே இருக்குது. ஸோ கடையோட part 2 தான் இது. எவ்வளோ தனித்தனியாக எல்லாத்தையும் பிரித்து போட்டு வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து அடுக்கணும். மெக்கானிக் ஷெட்டுனாலே ஓரளவு நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இதே ஹேபிட்டு என் வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்துடுறாப்புல. இந்த மேல் வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம் லீஸுக்கு. அப்புறம் அந்த இடத்துல ஒரு பேட் சேட் நடந்தனால அங்கேருந்து ஸ்கிப் ஆகிட்டோம் நாங்கள். கடைசியில் இங்கேயே வந்து கடை வைக்க வேண்டிய சூழ்நிலையும் அமைஞ்சிட்டு, சரி இருந்தாலும் எல்லாம் நன்மைக்கு அப்படின்ட்டு கடந்து போக வேண்டியது தான். அவ்வளோதாங்க. கடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க எல்லாரும். இனி எல்லாம் நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நடக்கணுன்ட்டு, எல்லாமே நன்மைக்கு நடந்துகிட்ருக்கு, இனியும் நன்மைக்கு நடக்கும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நம்புகிறோம். குழந்தைங்களுக்கு ஆனால் ஃப்ரீயாக இருக்குது, ஸ்பேஷியஸ் விளையாட. பட் ஃப்ரெண்ட்ஸ் தான் யாரும் இல்லை, அதனால் போர் அடிக்குது கடைக்கிட்ட போகலான்னு சொன்னாலே பிள்ளைங்களுக்கு. அவ்வளோதாங்க. இதுதான் ஃபுல் வியூ நம்ம கடையோட இது. இன்னும் கரண்ட் வராதனால இருட்டாக எடுத்தேன், இப்படி இருக்குது டார்க்காக. பட் சூரியன் வந்து பின்னாடி அதை மறையிறது நல்லா இருந்தது அந்த வியூ அப்படின்ட்டு ஷூட் பண்ணியிருந்தேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.